அண்மைச் செய்தி. கேரளாவில் இரண்டு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை ஆளுநர் நியமிக்காததால் உச்சநீதிமன்றமே நியமனம் செய்ய முடிவு செய்துள்ளது. கேரள முதலமைச்சரின் கருத்தை ஆளுநர் ஏற்காததால் உச்சநீதிமன்றம் அமைத்த ஓய்வு பெற்ற நீதிபதி குழு துணைவேந்தர்களின் பெயர்களை இறுதி செய்ய உத்தரவு பிறப்பித்தது. கேரளாவில் இரண்டு பல்கலைக்கழகங்களுக்கு இரண்டு துணைவேந்தர்களை நியமிப்பது தொடர்பாக டிசம்பர் பதினேழாம் தேதி அறிக்கை தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான விரிவான விவரங்களை சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த விரிவான விவரங்கள் என்ன?
அதாவது கேரளாவில் உள்ள அப்துல் கலாம் பல்கலைக்கழகத்துக்கும் டிஜிட்டல் பல்கலைக்கழகத்துக்கும் துணைவேந்தர்களை நியமிப்பதில் கடந்த பல மாதங்களாகவே இழுபறி நிலை நீடிக்கிறது. அரசு பரிந்துரைத்த நபரை ஆளுநர் நியமிக்காததன் காரணமாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோதுதான் அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், அதாவது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பரிந்துரைத்த குழுவானது ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ஐந்து பெயர்களையும் மற்றொரு பல்கலைக்கழகத்துக்கு நான்கு பெயர்களையும் பரிந்துரைத்துள்ளது. அதில் இரண்டு பட்டியலிலுமே ஒரு பெண் பேராசிரியர் இருக்கிறார். அவரை நியமிக்க வேண்டும் என்று ஆளுநர் தரப்பு குறியாக இருப்பதாக தெரிவித்தார். ஆனால் ஏற்கனவே அவர் ஏழு ஆண்டுகளாக தற்காலிக விசியாக இருந்தவர். அப்போது பல்கலைக்கழகத்தில் பல்வேறு குளறுபடிகள் நடைபெற்றது. எனவே அவரை நியமிக்க கூடாது என்று முதலமைச்சர் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் உச்சநீதிமன்றம் இதுவரை சமநிலை எட்டப்படாததை தொடர்ந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பரிந்துரைத்த ஓய்வு பெற்ற நீதிபதி சுதான்சு தலைமையிலான குழுவே இந்த துணைவேந்தர்களை முடிவு செய்யும். தலா ஒரு துணைவேந்தரை நியமிப்பதற்கான பெயரை மட்டும் முத்திரையிடப்பட்ட கவரில் அடுத்த பதினேழாம் தேதிக்குள், அதாவது அடுத்த வாரம் பதினேழாம் தேதி அன்று தாக்கல் செய்ய வேண்டும். அதன் பிறகு உச்சநீதிமன்றமே நியமனத்தை நடத்தி அறிவிக்கும் என்று தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. கற்பகம்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.